மிதுன ராசி சகோதர சகோதரிகளே, செல்வத்தின் அதிபதியான குபேரனின் சாவி இவ்வாரத்தில் உங்களுடைய கையிலே. காரணம், புதனும் சுக்கிரனும் நட்சத்திர பரிவர்த்தனையில் இருப்பது இந்த வாரம் உங்களுக்கு ஒரு செல்வத்துக்குரிய வாரமாக அமைந்திருக்கின்றது. இவ்வாரத்துக்குரிய பலன்களையும் இறுதியாக உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்குரிய தாராபலம் கொண்ட சிறந்த நாட்கள் எவை என்பதையும் தற்பொழுது பார்க்கலாம். மனநலம் மற்றும் ஆரோக்கியம் என்று பார்க்கின்ற பொழுது உங்களுடைய ராசிக்கு அதிபதி புதன், யோகாதிபதி சுக்கிரன், அவர்கள் இருவரும் நட்சத்திர பரிவர்த்தனையில் இருக்கின்றார்கள். சுக்கிரன் ஆயில்யம் நட்சத்திரத்திலும் புதனோ பூர்வம் நட்சத்திரம் இருக்கின்ற இந்த அமைப்பு உங்களுடைய மனதில் உற்சாகமும் சுறுசுறுப்பையும் கொடுக்கும். ஆரோக்கியம் மிகவும் அற்புதமாக இருக்கும். அதே சமயத்தில் உணவு பழக்கத்தில் சீராக இருக்க வேண்டும். காரணம், நான்காம் இடத்தில் செவ்வாய் பகை கொண்டவர் அமர்ந்திருக்கின்றார். அவருடைய சொந்த நட்சத்திரத்தில் நான்காம் இடம் சுகஸ்தானம். ஆகையால் உணவு பழக்கத்தை சீராக